கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு அதிரடியான ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதமுக்கு வந்து மதுமிதாவோட அன்பு பாசம் எல்லாமே புரிஞ்சுக்கிறாப்புல லவ் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சகுந்தலாவை எதிர்த்து வந்து இங்கே அதிரடியாக மதுமிதாவுக்கு சொத்தெல்லாம் எழுதி வச்சிடுறாங்க. இதை விஷயம் கேட்டு ஆடி போயிட்டாங்கன்னே சொல்லலாம் சகுந்தலா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராகுல வந்து மரியாதையாக வந்து கம்பெனிக்கு வந்து வேலை செய்கிற வழியை பாரு, இன்னும் எத்தனை நாள் தான் வந்து நீ இப்படி வந்து விளாண்டுக்கிட்டே இருப்ப, சின்ன பையன் பாரு, கொஞ்சம் பொறுப்போடு இரு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் நான் யார் சொன்னான்னா நான் பொறுப்பு இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னோடனே, என்னடா விளாட்றியா, நான் நம்மளே வந்து நூறு கம்பெனி கிட்டக்க வச்சுருக்கோம், நீ என்னடானா இப்போ உட்காந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னோடனே, அதான் உன் அண்ணன் சம்மதம் சொல்லிட்டாப்ல இல்லை ராகுல், எதுக்கு நீ இங்கே இருந்துக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, thanks அண்ணி அப்படின்னோடனே, நில்லுங்க நில்லுங்க நான் எங்கே சம்மதம் சொன்னேன் அதெல்லாம் சொல்லிட்டாப்ல, நீங்கள் கிளம்பி போங்க ராகுல் அப்படின்னோடனே சந்தோஷமாக வந்து ராகுல் கிளம்பி போயிடுறாங்க. என்னங்க நீங்கள் மட்டும் அவனுக்கு அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்க, அவன் சின்ன பையன்தாங்க, அவன் முதல்ல வந்து ஒரு தொழில் பண்ணட்டும், அதில் வெற்றி தோல்வி லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் பார்த்து பக்குவப்படட்டும், அதுக்கப்புறமா வந்து அவனுக்கு வந்து எதுவும் சூட் ஆகலைன்னா அவன் வந்து அவன் சொந்த காலில் அவனால் நிற்க முடியலன்னா நம்ம கம்பெனிக்கு கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, சரி ஒரு நிமிஷம் இருங்க கிளம்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கூப்பிட்டு வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து மதுமிதா வந்து கொடுக்குறாங்க சந்தோஷ் கிட்டக்க. என்ன இது ரொம்ப வெயிட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னோடனே, இது எனக்கா அப்படின்னா, உங்களுக்கு இல்லை, இது கௌதமுக்கு, இன்றைக்கி ஃபுல்லாக வந்து சாப்பாடு இது மட்டும்தான் சாப்பிடணும், முக்கியமாக குறிப்பு நொறுக்கு தீனி எதுவுமே எக்ஸ்ட்ரா வந்து சாப்பிடக்கூடாது சொல்லிவிட்டேன் அப்படின்னோடனே, எது இத்தினூண்டு இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து என்ன இருக்குது அப்படின்னா தயிர் சாதம் இருக்குது. என்ன வெறும் தயிர் சாதம் மட்டும் கொடுத்தா என்னால் எப்படி பத்தும், இது வந்து சும்மா வந்து எனக்கு ஸ்நாக்ஸ்க்கு ஒரு வேளைக்கு கூட பத்தாதே அப்படின்னு சொல்கிறப்ப, நேற்று ராத்திரி எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்கிறேன். ஆமாம், அப்போ அப்படி உடம்பு நல்லா ஆகணும்னா இதை தயிர் சாதம் சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொன்னோன்னா, சரி ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான் இவனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னோடனே கௌதம், அதுக்காக தான் இந்த பொறுப்பு மிகப்பெரிய பொறுப்பை வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்கேன் சந்தோஷம், நல்லபடியாக பார்த்துக்கோங்க என் புருஷனை அப்படின்னோடனே, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கௌதம் வந்து சந்தோஷமாக இப்படி கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனோன்னே வந்து கௌதமை பார்த்து வந்து மதுமிதா வந்து டாட்டா பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் கௌதமும் பார்த்து உண்மையிலேயே வந்து ஒரு லவ்வோடு வந்து டாட்டா காமிக்கிறாங்க. அப்போ வந்து சந்தோஷ் வந்து வாடா போகலாம் அப்படின்னோடனே, இருடா போகலாம் என்ன அவசரம் அப்படிங்கிறப்ப, டேய் நீ தாண்டா வந்து கம்பெனி எம்டி, அதுக்கப்புறம் வந்து ரொமான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு, ஏன்டா நீ வேற ரொமான்ஸுங்கிற அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் காரில் ஏறணுன்னா மறுபடியும் கௌதம் வந்து திரும்ப டாட்டா கட்டுறாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மதுமிதாவும் சிரிச்சுக்கிட்டே வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து டாட்டா காமிச்சிட்டு வராங்க. அப்போ தான் வந்து அகிலாண்டேஸ்வரி பாட்டி வராங்க. வந்துட்டு பாரு நான் சொல்லாமே நீ கௌதமுக்கு சாப்பாடு கொடுக்குறது என்ன, இந்த பக்கம் வந்து எவ்வளோ தூரம் அன்பாக டாட்டா காமிக்கிற, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொன்னோன்னே, போங்க பாட்டி வெக்கப்பட வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இதுதாம்மா வந்து வேணும், நீ கௌதம நல்லபடியாக எனக்கு அப்புறம் பார்த்துப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக சகுந்தலா வராங்க. வந்தோடனே வந்து பாட்டி வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன் பொண்ணோட வந்து தலை தீபாவளி கூட இல்லாமல் நீ வந்து வெளிநாட்டுக்கு டூர் போறியே, வந்து என்ன திடீர்னு பாதியிலே வந்திருக்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை எனக்கு மனசு கேட்கல, அப்புறம் வந்து அங்கே நிறைய வந்து பிரச்சனையாக இருக்கா, அதனால தான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு நான் அதானே பார்த்தேன், இல்லைன்னா நீயாவது வந்து வீட்டுக்கு வர்றதாவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து கௌதமும் சரி இந்த பக்கம் சந்தோஷ் ரெண்டு பேரும் காரில் சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் உண்மையிலேயே வந்து உனக்காக வந்து மதுமிதா வந்து பார்த்து பார்த்து செய்கிறாங்க, அவங்கள மாதிரி ஒரு நீ லேட்டாக கல்யாணம் பண்ணாலும் அவங்கள மாதிரி ஒரு பொண்டாட்டி வந்து கிடைக்க நீ வந்து கொடுத்து வச்சிருக்கணும், அது என்னமோ உண்மைதான்டா, ஒவ்வொரு விஷயமும் எனக்காக வந்து பார்த்து பார்த்து செய்கிறாங்க மதுமிதா, அவங்களுக்காக நான் தான் வந்து எதுவுமே செஞ்சது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு இதை மட்டும் சொன்னால் போகாது, அவங்க மேலே வந்து அன்பு காதலோடு வந்து நீ ஏதாவது அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கொடுக்கலாம் சொல்லு அப்படின்னப்ப மல்லிகைப்பூ அல்வா வாங்கிட்டு வந்து கு கொடு அப்படின்னு, சூப்பர் ஐடியாடா அப்படின்னு கௌதம் சொன்னோன்னே, பரவாயில்லடா நீ முன்னாடி மாதிரி இல்லை இப்போ நல்லா தேறிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் மல்லிகைப்பூ அவங்களுக்கு அல்வா எனக்கு சூப்பர்ல அப்படின்னோடனே இந்த பக்கம் முதுகில் சாத்து சாத்துன்னு சாத்துறாப்புல சந்தோஷ், நான் என்ன சொல்லிகிட்டு இருக்கேன் நீ என்ன சொல்லிகிட்டு இருக்க, டே கொஞ்சமாவது வளருடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா நீ அவன் மேலே காதலிச்சு அவங்கள வந்து மனைவியை ஏற்றுக்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அவங்கள வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து நல்ல வந்து நண்பர்களாக இருக்கோம், மேற்கொண்டு அப்புறமேட்டு தான் புரிஞ்சு ப பார்க்கணும் அப்படின்னு நல்லா சொல்லு, அவங்க உன்னை இப்போ நல்லா புரிஞ்சு அக்கறையாக கவனிக்கிறாங்களா, அக்கறை இருக்கா, ஆ எல்லாமே இருக்குது அப்படிங்கும்போது நீ தான்டா அவங்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன தேவைன்னு யோசித்து செய்ய அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து கௌதம் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்தா கௌதமும் சரி ம இந்த பக்கம் மதுமிதா ரெண்டு பேரும் இளநீ சாப்பிட வந்திருக்காங்க. இளநீ சாப்பிட்றப்ப ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அப்படியே ரொமான்டிக்காக கண்ணில் ஐ டு ஐயில் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து மதுமிதா வந்து கௌதம் வந்து காசு எடுத்துகிட்டு வரல, இந்த பக்கம் வந்து ஃபோன் மட்டும் தான் வச்சுருக்காங்க, அவங்ககிட்ட வந்து காசு கொடுத்துட்றீங்களா அப்படின்னு கௌதம் கேட்டோன்னே மதுமிதா கிட்ட காசு இல்லை. உடனே வந்து அவங்க தம்பி ஜீவாவுக்கு ஃபோன் பண்ணி வந்து டேய் என்கிட்ட காசு இல்லைடா, ஒரு ஐநூறுரூவா மட்டும் போட்டு விடு, என்னாச்சு அப்படின்னா ஏதாவது க அர்ஜென்ட்டா அப்படின்னா, இல்லைடா சொல்கிறத மட்டும் செய்டா, இளநீ சாப்பிட வந்தோம் அவர்கிட்ட பர்ஸ் எடுத்துகிட்டு வரல அதான் அப்படின்னோடனே சரி அப்படின்னு அந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுட்டு டேய் நீ சொல்கிறது கரெக்ட் தான், அவங்களுக்கு என்ன தேவைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதை வந்து பார்த்துட்டு இப்போ வந்து கரெக்டாக வந்து மேனேஜரை வந்து அனுப்பி விட்றாங்க மதுமிதாவை தேடி. அப்போ சகுந்தலாவும் அங்கே நிற்கிறாங்க வாசலில் வந்து, ஆமாம் என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்லை மேடம் இந்த மாதிரி வந்து பேங்க்கில் வந்து உங்களையும் வந்து நாமினியாக வந்து போட சொல்லியிருக்காங்க கௌதம் அப்படின்னு சொல்கிறேன். என்னது அப்படிங்கிறப்ப, இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது மேடம், கௌதம் சார் வந்து உங்களையும் வந்து பார்ட்னராக வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நான் சொல்கிறத வந்து கேளுங்க மேடம், எனக்கு மற்ற விஷயம்லாம் தெரியாது, உங்களுக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் இதில் பேப்பரில் கையெழுத்து போட்டிங்கன்னா நீங்கள் வந்து கௌதமோட வந்து ஜாயின் பேர் ஆகிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, மதுமிதா என்ன ரொம்ப யோசிக்கிற, அதான் வந்து அவன் சொல்கிறான்ல கௌதம் எது செஞ்சாலும் காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையெழுத்து போடுறாங்க. கையெழுத்து போட்டோன்னு வந்து செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சகுந்தலா வந்து இத்தனை வருஷம் நம்ம வந்து சொத்து எல்லாத்தையும் வந்து நம்ம க கண்ட்ரோலில் வச்சுருந்தா இப்போ பார்த்தா கௌதம் வந்து வந்த வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து அவளுக்கு சொத்தை எழுதி கொடுக்குறாங்க, எல்லாமே அவ அவ கண்ட்ரோலில் போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப சகுந்தலா வந்து பேசுகிறாங்க மதுமிதா கிட்ட, கௌதம் நீயும் வந்து நேருக்கு நேர் ஆப்போசிட்டில் இருந்தீங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறமா வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறப்பே வந்து எனக்கு வந்து இப்போ தான் கௌதம் உன்னை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னா, ஆமாம் அத்தை thanks அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கூடி சீக்கிரம் வந்து உன்னை பிரிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த அபிஷேக் வந்து வெளியில் இருக்கிறது தான். அவனை வந்து முதல்ல கௌதம் கிட்ட பேசி வந்து அவனை வந்து பி ஆஃபீஸ்க்குள்ளே சேரு அப்படிங்கிறாங்க. அபிஷேக் பற்றி இந்த பக்கம் கௌதம் கிட்ட பேச வராங்க. அந்த சமயத்தில் கிரணுக்கும் வந்து அபிஷேக் ஃபோன் பண்ணி வேலைக்கு ஜாயின் பண்ண வர சொல்கிறாங்க. அதோட எபிசோட் வேறு லெவல் முடியுது.